மாவட்ட வாரியாகவோ தாலுகா வாரியாகவோ மறுவாழ்வு மையங்கள் அமைக்கணும். அடுத்து வந்து இதில் இருபத்தி நான்காயிரம் ஊழியர்கள் ப பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மாற்றுப் பணியை நம்ம வழங்கணும். இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறை சாத்தியமான விஷயங்களை தான் நம்ம வந்து பேச முடியுமே தவிர ஏதோ எதிர்க்கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம்
சரி
இல்ல, அட்லீஸ்ட் ஒரு அட்டவணை கொடுக்கலாம்
சொன்ன மாதிரி ஒரே கையெழுத்தில்
சரி
இல்லையா?
இல்லை ஒரே கையெழுத்து இல்லை ஒரே கையெழுத்தில் நான் பண்ணிடுவேன்னு மக்களை ஏமாற்ற புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்
சரி நான் அந்த சாத்தியம் இல்லை அப்படிங்கிறீங்க.
மக்கள் ஏமாற்ற வேண்டாம்,
விரும்பவில்லை. மக்களை
சரி சரி நான்
ஒரு அட்டவணை
வந்து ஏமாற்ற விரும்பலை.
சரி சரி நான்
அடுத்து சொன்னதை நாங்கள் செயல்படுத்த.
தரலாம்ல. மூணு மாசத்துக்கு ஒரு தடவை என்னென்ன பணிகள், அதுல இப்படி இப்படி பண்ண போறோம், மது அடிமைகளுக்கு என்ன திட்டம், பணியாளர் என்ன திட்டம், இதெல்லாம் சொல்லலாம் இல்லையா?
நான் நான் சரி விஜயதரணி, நான் மீண்டும் உங்ககிட்ட வரேன் மீண்டும் உங்ககிட்ட பெரு பெருமாள்மணி பெருமாள் பெருமாள் பெருமாள்மணி காத்திருக்கா. அவருடைய தொடக்கச்சுட்டு கருத்தை கேட்டு அவங்க கேட்கறது ஒரு இலக்கு இருக்குதான்னு கேட்கறாங்க விஜயதரணி. நம்ம பெருமாள்மணியுடைய தொடக்கச்சுட்டு கருத்தை கேட்டு வரலாம். மணி, இப்போ இந்த தேர்தலில் அப்படி மது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக முன்வைத்து பிரச்சாரம் செய்யப்பட்ட நிலையில் பூரண மது விலக்கு உடனடியாக சாத்தியம் இல்லை என்று மிக உறுதியாக சொன்ன அஇஅதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா மக்கள் கலா யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி அப்படி எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தளவில் இது வந்து ஒரே ஒரு இஷ்யூ மேலே மட்டும் இந்த தேர்தல் நடக்கலைங்க. இது பல்வேறு பிரச்சனைகள் குறித்து நாம் பேசினோம், பல்வேறு பிரச்சனை குறித்து தேர்தல் அறிக்கைகளில் இருந்தது. அதில் வந்து மது விலக்கு என்பது ஒரு பிரச்சனை. அந்த மதுவிலக்கு என்பதில் சில கட்சிகள் பூரண மதுவிலக்கு நாங்கள் முதல் கையெழுத்திடுவோம் என்கிற நிலைப்பாட்டினை எடுத்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக மதுவிலக்கு என்கிற ஒரு கொள்கையை முன்வைத்து தேர்தலை சந்தித்தார்கள். நான் இன்னொரு தகவலையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நீங்கள் நாற்பத்தி ஆறு சதவீத ஆண்கள் வந்து இன்றைக்கு மது அருந்துவதாக சொன்னீர்கள்.
ம்
ஆனால் தினசரி மதுக்கடைகளை தேடி போகிறவர்கள் ஒரு பத்து சதவீதம் பேர் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில். இந்த பத்து சதவீத மக்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து வாக்கில் மதுக்கடைகளை தேடி செல்ல ஆரம்பித்த உடன் மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத தமிழக மக்கள் மதுக்கடைகளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விவாதத்தை தமிழ் சமூகத்தில் முன்னெடுக்கிறார்கள். இந்த விவாதம் சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்பட்டது, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடைய அறிக்கைகளில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் அறிக்கையிலேயே சில கட்சிகள் மதுவிலக்கு பற்றி பேசியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எல்லா கட்சிகளும் மதுவிலக்கு பற்றி பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளானார்கள். ஆக இந்த மதுவிலக்கு என்கிற விஷயத்தில் அதிமுகவினுடைய கொள்கைக்கும் மற்ற கட்சிகளுடைய கொள்கைக்கும் இருக்கிற வேறுபாட்டினுடைய அடிப்படையில் அதிமுக வென்றிருக்குமா என்றால் நான் இல்லை என்றே சொல்லுகிறேன். ஆனால் அதிமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதை போல படிப்படியாக மதுவிலக்கு என்பதில் முதலில் இரண்டு மணி நேரத்தை குறைத்திருக்கிறார்கள், இப்போது ஐநூறு கடைகளை குறைத்திருக்கிறார்கள். இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இது இது தொடர்ந்து ஒரு விவாதமாக மாற்றுவதன் மூலம் நாம் எனக்கு என்னுடைய கருத்து என்னவென்றால் தமிழகம் பூரண மதுவிலக்கிற்கு இனி ஒருபோதும் தயாராகாது. பூரண மதுவிலக்கு என்பது தமிழகத்தில் இனி சாத்தியமே இல்லை. ஏனென்றால் நாம் ஒரு நவீன சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம்.
சரி, திரு அசோக் அவர் ஒரு விஷயம் சொன்னாரு, நீங்க இல்ல இல்ல அது வா அப்படி இல்லை, ஒரு தவறான தகவலை தொடர்ந்து பதிவு பண்றாங்க. மதுவை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கின்ற பொழுது நீங்கள் அதை மறுத்தீங்க. நீங்கள் அன்றைய திரு கருணாநிதி அவருடைய அறிக்கை இவ்வாறு தான் வந்து, நான் அந்த கேள்வியை ரெண்டு பேருக்கும் வைக்கிறேன், உங்ககிட்ட முடிச்சுட்டு விஜயதரணிக்கு வரேன். புனித நோக்கத்துடன் இந்திய புவி முழுவதும் எந்த கொள்கை விரிவாக்கப்பட வேண்டும் என்று காந்தியடிகள் கூறினாரோ அந்த கொள்கை அவர் ஏந்திய கொடியின் நிழலின் கீழ் அணிவகுத்து நின்ற அவர்தம் தானை தளபதிகளாம் மாநில முதல்வர்களாலேயே பின்பற்ற முடியாமல் போனது. காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர்களை சொல்றாரு. மத்திய அரசினை நடத்தும் மகாத்மாவின் வாரிசுகளாலும் புறக்கணிக்கப்பட்டது வேதனை தரும் செய்தியாகுங்கிறார் அன்றைய மத்திய காங்கிரஸ் அரசு. கொழுந்து விட்டெரியும் நெருப்பு வளையத்திற்குள் கொளுத்தப்படாத கற்பூரமாக தமிழ்நாடு எத்தனை நாளைக்கு தான் பாதுகாப்பாக இருக்க முடியும்? அதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கு. அப்போ மற்ற மாநில காங்கிரஸ் ஆட்சி உதாரணம் காட்டி அன்றைய மத்திய காங்கிரஸ் ஆட்சி உதாரணம் காட்டி தானே கொண்டு வர்றாரு.
இல்லை, சிம்பிளாக ஒரு சிம்பிளான ஒரு பாலிடிக்ஸ் தான் அது. அப்போ வந்து எதிர்த்து கேள்வி கேட்டிருக்க முடியும்னா காங்கிரஸ் தான் கேள்வி கேட்டிருப்பாங்க.
சரி
அழகாக உங்களுடைய மாநிலங்கள்லேயே மதுவிலக்கு அமலில் இல்லைன்றதை முதல்ல பாயிண்ட்டாக சொல்லிடுற சொல்லிடுறாரு.
சரி,
ரெண்டாவது, அப்போ இருந்த சூழலில் பெர்மிட் வச்சுருக்கவங்கெல்லாம் மது அருந்த முடியும்னு ஒன்று இருந்துச்சு.
ஆமாம்,
ஏழைகள் உழைப்பாளிகள்லாம் வந்து வார்னிஷ் குடிச்சிட்டு எத்தனையோ மரணங்கள் நடந்து கொண்டிருந்தது. இன்னொன்று, இப்போ இருக்க ஆட்சிக்கும் அதுக்கும் ஒரு ஒரு முக்கியமான வேறுபாடு நான் என்னன்னு பார்க்குறேன்னா, எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில் நடந்த ஒரு திமுக மாநாட்டில் எழுபத்தி நாலோட மதுவிலக்கை மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவோம்னு வாக்குறுதி தருது திமுக. அதே போல் மதுவிலக்கை அமல்படுத்தி விட்டு தான் ஆட்சியிலிருந்து போகுது. அவங்க வந்து அடுத்த தேர்தல் வாக்குறுதி அதை வைக்கல, அது மீண்டும் ஆட்சி அமைத்தால் மதுவிலக்கு கொண்டு வரும்னு வைக்கல. அதிமுக போல இருந்தபோதே மதுவிலக்கை அமல் அமலுக்கு கொண்டு வந்து விட்டு தான் அது போது மீண்டும் கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். இது வந்து இதுதான் வரலாறு. இதை எப்பயுமே வந்து எல்லா மீடியாலையுமே அதிமுக காரர்கள் வந்து இதை பதிவு செய்யும் பொழுது கலைஞர் தான் மதுவிலக்கை ரத்து செய்தான்ற மாதிரி ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே வராங்க. இப்போ நான் அவரோட ஒப்பீனியன்ஸ்க்கு மறுப்பு தெரிவிக்கல, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டை வந்து மாற்றக்கூடாதுன்ற ஒரு அக்கறையில் சொல்கிறேன்.
சரி
இல்லை, பிறகு நான்கு முறை வந்தவர்கள் மாற்றிருக்கலாமே.
சரி, நான் வர வரேன்.
பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு
சரி,
இல்லை, அது
வந்து மூன்று முறை
அதான்
இது
நான்கு முறை வந்தபோது கூட ஆமாம்.
அதன் பிறகு ஆறாவது முறையாக ஆறாவது முறையாக பொறுப்பேற்றுகிறார் செல்வி ஜெயலலிதா அவர்கள்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆறாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு மாற்றலாமேங்கிற கேள்வி அவங்களும் வச்சிருவாங்க.
ஆனால்
நான் விஜயதனிட்டா தான் கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கு கூட உங்களுடைய தோழமை உங்களுடைய கட்சியை சார்ந்த வசந்தகுமார் அவர்களிடம் இதே கேள்வியை தான் ஆளும் தரப்பிலிருந்து எதிர்கேள்வியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நீங்கள் மதுவிலக்கை பற்றி பேசுகிறீர்கள், கா நீங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு எட்டரை மணிக்கே காலையில் கடை திறந்துடுறாங்க, உங்களால் கேட்க முடியுமா என்று கேட்டபொழுது அன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் கேட்ட கேள்வி அப்படியே இன்னமும் மீதம் இருக்கிறது. நீங்க மகாத்மா காந்தியின் வாரிசுகளாக சொல்லப்பட்டவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் எங்கும் மதுவிலக்கு என்பது கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிறத இன்றளவுக்கும் அதானே இருந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, கேரளாவை பொறுத்தவரை திரு உம்மன்சாண்டி அவருடைய அரசாங்கம் காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ நான் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒன்று எல்லாருக்கும் தெரியும்.
ம்
காங்கிரஸ் ஆட்சியில தான் அது நடந்திருக்கு.
அவர் அவர் சென்னிதாலா சொன்னதையும் சுட்டி காட்டினார்.
கர்நாடகா சென்னித்தாலாவோட கருத்து வந்து இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு எப்படி காம்பன்சேட் பண்ண போறோம்னு தான் கேட்டார்.
ம் இல்ல திரு இந்த நிலைமையை பார்த்தால் நாங்கள் திருப்பியும்
மதுவிலக்கு வேண்டான்னு சொல்லலை அவரும், வேண்டான்னு சொல்லலை, வேற பழக்கங்களுக்கு யாரும் போகாம எப்படி தடுக்கலாங்கிற ஆலோசனையா அவர் சொல்லியிருக்காரு. அது தப்பு கிடையாதே. மது அடிமை மீட்பை நம்ம மாதிரி ஆட்கள் கேட்குறோம், அவர் அந்த மீட்புலேயே அந்த மத போதை மீட்பையும் அவர் பேசுறாரு.
இல்ல ரெண்டு ரெண்டு விஷயம் நீங்க
அதை தான் நாம எடுத்துக்கணும். ரமேஷ் சென்னித்தலா அவர்கள் அதை தான் சொல்லியிருக்காரு.
பாண்டி பாண்டி பாண்டிச்சேரியில நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த தேர்தலில் கூட பாண்டிச்சேரியில் மதுவிலக்கை குறித்து பேசுகிறார் என்று சொன்னபொழுது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு அந்த கருத்து நன்றாக அவர் சொன்னது தெரியும். பாண்டிச்சேரியில இந்த
பாண்டிச்சேரியில் நாங்கள் மதுவிலக்கை அமல்படுத்த போவதில்லை.
இல்லை, அதான் இப்போ கேரளா கர்நாடகாலையும் படிப்படியாக அமல்படுத்தணும்னு திரு சித்தராமையா அவர்கள் தன் நோக்கத்தை சொல்லியிருக்காரு. பாண்டிச்சேரியை பொறுத்தவரை மலிவான மது கிடைப்பது என்று எப்பயுமே ஒரு மதுவுக்கான அச்சாரமாட்டம் அந்த பாண்டிச்சேரி ஆக்கி வச்சிருக்காங்க.
அது நீங்க மாத்தலாமேங்கிறேன்.
ஒரு அது அப்படி இல்லை இல்லை நாங்கள் மாத்துறதுங்கிறத இல்லை இல்லை அதாவது அந்த உத்தரப்பிர யூனியன் பிரதேசம் அது ஸ்டேட்டுன்னு கூட ஒரு முழு அங்கீகாரம் அதுக்கு இல்லை.
நாங்க என்ன சொல்றது காங்கிரஸ், நீங்க என்ன சொல்றது காங்கிரஸ். ம்
அதனால் இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிரதான ஒரு தொழில் விற்பனை இந்த மதுங்கிறது ஒரு அடிப்படையாக ஆண்டு ஐம்பது ஆண்டு காலம் மேலே இருந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து மாற்றி அமைக்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ஏன் தமிழ் தமிழ்நாட்டுக்கு ஒரே நாள்ல கொண்டு வரணுங்கிற வாதத்தை வைக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் இல்ல இல்ல திமுக காங்கிரஸ் தமிழ்நாட்டுல ஒரே நாள்ல அது சாத்தியம்னு சொன்னீங்கன்னா, வாதம் வச்சீங்கன்னா, நான் கேட்கறது நீங்க கொண்டு வாங்க கொண்டு வராம போங்க.
இல்லை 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 மாற்றி இருங்க இருங்க, நான் சொல்கிறத முழுசாக கேட்டு முடிங்க. இங்கே எப்படி இங்கே இல்லை இல்லை இல்லை
ஆனா தேர்தல் அறிக்கையிலேயோ பிரச்சாரங்களிலேயோ பாண்டிச்சேரிக்கு நாங்க அதை பத்தி பேச மாட்டோம்னு சொல்றீங்க.
இல்லை ஐம்பது மதுவிலக்கை கொண்டு வருவோம் நாங்கள் சொல்லவே இல்லை.
அதுதான் ஏன்னு கேட்கிறேன், பாண்டிச்சேரிக்கு சேர்த்து பேசலாமேன்னு கேட்கிறேன்.
இல்லை நாங்கள் சொல்லலை, சாத்தியமானதை தான். இப்போ நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் படிப்படியாக தான் இங்கே கொண்டு வர முடியும்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி எங்களுடைய பார்வை அங்கே கொண்டு வருவதில் சிரமம் இருக்குங்கிறது பாண்டிச்சேரியில் இல்லை இல்லை முரண்பாடுன்னு சொல்கிறத விட அந்த மாநிலத்தில் அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இருக்குது.
ஆனா காங்கிரஸ் அதுல முரண்படுது. காங்கிரஸ் முரண்படுதா உடன்படுகிறதா?
நான் தமிழ்நாடு எம்எல்ஏ, நான் இங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர். இங்கே உள்ள மக்களுடைய மனநோக்கம் வந்து இவர் சொன்ன மாதிரி தான், நம்ம சகோதரர் சொன்ன அசோக் சொன்ன மாதிரி தொண்ணூறு சதவீத மக்கள், திரு பெருமாள்மணி சொன்னது, அதாவது தொண்ணூறு சதவீத மக்கள் மதுவுக்கு எதிரான பிரச்சாரத்தில் இருக்காங்க, பத்து சதவீத மக்கள் மதுவை அருந்தி பிரியர்களாக இருக்கிறார்கள். அப்படி தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய கூட்டத்தின் ஒரு பிரதிநிதியா நாமெல்லாம் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஆனால் பாண்டிச்சேரியில மதுவின் விற்பனை என்பது மேலோங்கி இருக்கக்கூடிய இடம், மது அருந்துபவர்களும் அதிகமாக இருக்கிற இடமா இருக்கு. அதையும் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அதை சைஸ் டவுன் பண்ணி கொண்டு வரணும்.
இல்ல அது அது அதற்கான இல்ல உங்களை போன்றவருடைய கருத்து அது.
என்னை என்னை போன்ற ஒரு கருத்து அதுதான்.
ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து என்னங்கிறேன்.
ஆனால் அது காங்கிரஸ் கட்சியின் கருத்தும் அதுதான். ஆனா முதலமைச்சர் திரு நாராயணசாமி தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, எப்பொழுது இது சாத்தியப்படுமோ அப்பொழுது நான் அதை பற்றி பேசுவேன் என்று சொல்லியிருக்காரு.
நீங்க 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 பாண்டிச்சேரியை தாண்டி நீங்க பாண்டிச்சேரியை தாண்டி தமிழ இந்தியா இல்ல பாண்டிச்சேரி தான்.
அதை தான் நாம் பார்க்க வேண்டும். அதற்குண்டான வழிவகையை உருவாக்கணும். இங்க நாம எவ்வளவு அழுத்தத்தை கொடுத்து யோசிங்க, இங்க தொண்ணூறு சதவீத மக்கள் அழுத்தத்தை கொடுத்து இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை செயல்பட வச்சிருக்கோம்.
நான் ஒரே ஒரு கேள்வி விஜயதரணி, இல்ல இல்ல
புதுச்சேரியிலும் தொண்ணூறு சதவீத மக்கள் இறங்கி போராட வேண்டும்.
ரெண்டு ஒரே ஒரே இல்ல ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி இல்ல ஒரே ஒரே ஒரு கேள்வி.
அப்ப அந்த அழுத்தத்தை கொண்டு வரலாம்.
குஜராத்தில் குஜராத் இல்ல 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 பா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கக்கூடிய குஜராத்தில் பூரண மதுவிலக்கு இன்றைக்கும் அமலில் இருக்கிறது.
அப்பதான் மது குடிக்கிறவங்களும் வேண்டாமாங்க.
அதை தாண்டி கா இல்ல இல்ல நான் கே இல்ல இல்ல நான் வர வரேன்.
கொன்ற முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
இந்தியா உண்டு இல்லையா? இந்தியா இந்தியா இல்ல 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 நான் இல்ல புதுச்சேரியை விட்டுருங்க, புதுச்சேரி விட்டுருங்க, புதுச்சேரியுடைய கல்ச்சரே வேறன்ட்டீங்க நீங்க.
ஆமா, புதுச்சேரியில தான். என்னை பொறுத்தவரைக்கும் இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ஓகே, அது பிரெஞ்சு கல்ச்சர்.
கல்ச்சர் வேற இருந்தாலும் சாத்தியம்தான், முயற்சி எடுக்கலாம்.
சரி சரி, நான் நான் கேட்கறது நான் கேட்கறது இந்தியா இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய எந்த மாநிலங்களில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான முயற்சியை கேரளாவை தவிர்த்து நீங்க செஞ்சிருக்கிறீங்க சொல்லுங்க.
பிற மாநிலங்கள்ல அதோடைய முயற்சி இருந்துட்டு தான் இருக்கு. சில மாநிலங்கள்ல மதுவை அறிமுகப்படுத்தாத இடங்களும் இருக்கு. இன்றைக்கு மதுவிலக்கு அமலில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சிறிய மாநிலங்கள்லாம் இருக்கு.
சார் சார் நான் இல்லை இல்லை எனக்கு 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 தெரிஞ்ச இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்ததா காங்கிரஸ் கொண்டு வந்தா எனக்கு தெரியல.
ஆகையால அந்த இல்ல இல்ல கொண்டு வந்த இப்ப கிடையாதுங்க.
நான் நான் கே நான் கே சரி மணி மணி மணி
ஆல்ரெடி மதுவிலக்கு அமல்ல இருக்கிற மாநிலங்கள் இருக்கு.
செந்தில்
சொல்லுங்க.
ஆ ஆ செந்தில், இந்த இந்தியாவோட ஒட்டுமொத்த மதுவிலக்கு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, சிக்கல் வந்து அது குஜராத்தில் இருந்து ஆரம்பிக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காந்திசம் என்பது ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தை நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏற்ப நீங்கள் புரிந்து கொண்டு அதை ஒரு டைனமிக்கான ஒரு ஆர்கானிக் சிந்தனையாக வைக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், காந்தி பிறந்தாருங்கிற ஒரே காரணத்திற்காக குஜராத்தில் பூர்ண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படைவாத கொள்கையை வந்து குஜராத்தில் செயல்படுத்திட்டு அதை வந்து ஒரு உதாரண மாநிலமாக வச்சு மற்ற மாநிலங்களை தொடர்ந்து ஒப்பிட்டு பேசுகிறோம். மொதல் விஷயம். ரெண்டாவது இன்னொன்று என்ன பண்ணுறோன்னா, தமிழ்நாட்டு மதுவிலக்கை பற்றி பேசுகிற போது இதை யார் கொண்டு வந்தா யார் நீக்குனா அதெல்லாம் இல்லை. இப்போ பிரச்சனை எதிர்கால தலைமுறை. இப்போ நாம் விவாதிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் மது விற்பனையை ஒழுங்குபடுத்த கூடுவது எப்படி? மது, நான் திரும்பவும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் பூரண தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ அல்லது எந்த முன்னேறிய சமூகத்திலுமோ பூரண மதுவிலக்கு என்பது இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இனி சாத்தியமே இல்லை. நாம் இப்போது சிந்திக்க வேண்டியதெல்லாம் மது விற்பனையை ஒழுங்குபடுத்துவது எப்படி, தரமான மது மக்களுக்கு கிடைக்கும், அது யாருக்கு எப்போது கிடைக்க வேண்டும் என்பதை நாம் எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதுதான்.
திரு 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 மணி திரு திரு மணி திரு மணி பூரண மதுவிலக்கு ஒரே கையெழுத்தில் சாத்தியம் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதும், திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னதும், திரு கருணாநிதி அவர்கள் சொன்னதையும் தாண்டி இன்றைக்கு பூரண மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்தும் என்று சொன்ன செல்வி ஜெயலலிதா, தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களாலும் இது சாத்தியம் இல்லை என்று பெருமாள் மணி நம்புகிறாரா?
அதனால ம் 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 நான் நான் நம் நான் உறுதியாக நம்புகிறேன், தமிழ் சமூகத்தில் பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியமும் இல்லை, அது தேவையும் இல்லை.
அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆதாயத்திற்காக மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமாண்ணா?
இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள், பொதுமக்கள் எல்லோரும் கவலைப்பட
இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆதாயத்திற்காக மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
இல்ல இல்ல அப்படி எடுத்து அப்படி எடுத்துக்கோ இல்ல இல்ல அப்படி எடுத்துக்க கூடாதுங்க. நீங்க ஒரு ஒரு எளிய வாக்காளன்ட்ட போய் பேசுகிற பொழுது நீங்க வந்து என்ன பேசணும் அப்படின்னா, நாங்க பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம். ஏன்னா ம அந்த மது வந்து அதிகமாக கிடைக்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாயிருச்சு. அதனால பாதிக்கப்பட்டது யாருன்னா பெரும்பாலும் அடித்தட்டு மக்கள் தான். அவங்க கிட்ட போய் நம்ம பேசும்போது எப்படி பேசணும்னா பூரண மதுவிலக்குன்னு தான் பேசணும். ஆனால் இப்ப நாம வந்து ஒரு விவாதத்துல பேசுகிற பொழுது நான் இந்த விஷயங்களை முன்வைக்கிறேன். இதை ஒரு இது ஒரு உரையாடலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எந்த ஒரு நவீன சமூகத்திலும் மது என்பது ஒரு உணவாக ஒரு கிடை நீங்க ஒரு பல உணவுகள் இருக்கு.
சரி சரி நான் நான் சரி நான் அந்த அந்த சரி நான் அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கிறேன் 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 நீங்கள் அதே அந்த மாதிரி சுருக்கிற முடியுமான்னு தெரியல.
இப்போ முட்டைங்கிறது ஒரு உணவு, ஆட்டுக்கறி உணவு, கோழிக்கறி என்பது உணவு.
அவ்வளோ அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவா மது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருகிறது மணி.
எனக்கு தேவையான உணவை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
நீங்கள் முட்டையோடையும் கோழியோடையும் கொண்டு போய் மது ஒப்பிட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் அவர் வர வர மணி நான் வர வரேன் ப்ளீஸ், திருப்பி வரேன் திருப்பி வரேன் திருப்பி வரேன் திருப்பி வரேன் திருப்பி வரேன்.
இல்ல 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 அதெல்லாம் அதுலலாம் என்ன இல்ல செந்தில், இல்ல இல்ல அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்க இல்ல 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 தயவு செஞ்சு நீங்க அதை கீழே இழுத்துட்டு போகாதீங்க. இல்ல இல்ல நான் இதுல தெளிவுபடுத்துறேன். இது என்னன்னா, நான் திரும்பவும் தெளிவா சொல்றேன், மது என்பது நீங்கள் அளவோடு அருந்துகிற பொழுது அது ஒரு ஆரோக்கியமான உணவு தான், அதுல எந்த இதுவும் இல்ல.
சரி சரி ஓகே, நான் அப்படியே எடுத்துக்கிறேன் அப்படியே எடுத்துக்கிறேன் அப்படியே எடுத்துக்கிறேன். சரி நான்
சிறுகட்பெரின் எமக்கு ஈயும் என்ன அவ்வையே சொல்லியிருக்கா.
சரி நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
அதனால நீங்க திரும்ப திரும்ப மதுவுக்கு மது ஒரு பெரிய தீமைன்னுலாம் சமூகத்துக்குள்ள சொல்லாதீங்க.
அவர் அவர் ஒரு அப் அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது.
இந்த அடிப்படைவாதத்துக்குள்ள போகாதீங்க.
வரமணி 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 அப்படி அப்படியெல்லாம் ஒரு பெரிய தீமை என்பது போல் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு அவர் முடிக்கிறாரு. செல்வி ஜெயலலிதா அவர்களாலும் கூட இங்கே அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற வாதத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் வந்து அவருடைய கருத்தை சொல்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கலாம்னா பார்த்தீங்கன்னா வந்து நட்சத்திர விடுதிகள் இருக்குது. நட்சத்திர விடுதிகளில் இருக்கிற மதுவை வந்து தமிழக அரசு பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அவங்க நீதிமன்றத்தை நாடி அதில் அனு அனுமதி பெற்று தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பூரண மது விலக்குங்கிறது எப்படிங்கிறது எனக்கு புரியல. நூறு சதவீதங்கிறதுக்கு இல்லை, நூறு சதவீதங்கிறது
பூரண மதுவிலக்குன்னா அப்போ நான் ரொம்ப இல்லை எனக்கு புரிகிற பாஷையில் நான் அப்படி எடுத்துக்கிறேன். ஒருவேளை சரி தவறாக தான் நீங்கள் திருத்துங்க.
ஆ
பாவப்பட்ட ஏழை அப்பாவி மக்கள் குடிக்கக்கூடிய ரோட்டோர கடைகளை மூடுறது பூரண மதுவிலக்கு, ரைட்?
அப்படி தான் எடுத்துக்கணும், வேறு வழி இல்லை.
காசு இருந்தால் குடிக்கலாம்.
ஏன்னா நட்சத்திர விடுதிகள் வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத அவங்க நீதிமன்றத்தில் ஆணை வாங்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அப்போ
பூரண
அதை எப்படி
காசு இருந்தால் குடிக்கலாம்.
மதுவிலக்குன்னா எல்லாமே தான் நட்சத்திர இல்ல இல்ல இந்த வார்த்தை வந்து மதுவிலக்கோட சேர்க்கப்பட்டது எதுக்குன்னா பூரண என்ற வார்த்தையை வந்து எல்லாத்தையும் மூடுறது தான்.
அதை அதை எப்படி
அதுல வந்து நட்சத்திர விடுதிகளும் அடக்கம் எல்லாமே வந்துடும் பூரண மது.
இல்லை, நோக்கம் அதுவாக இருக்கலாம், ஆனால் வந்து வாய்ப்பு கிடையாது,
இதற்கு முன்பு இருந்த மதுவிலக்கு தான் இந்த மாதிரி பெர்மிட் வைத்துக் கொள்பவர்கள் மட்டும் மது அருந்தலாம்ன்ற ஒரு நிலை இருந்தது கொண்டு வர
இல்லை நீங்கள் நட்சத்திர விடிகளை பூரணத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம். பட் மிலிட்ரி கேண்டீன்ஸை
இல்ல. அதுக்கப்புறம் அவங்க
அதுதான் வருது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அந்த பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியம் இல்லைங்கிற
இல்ல
சாத்தியக்கூறு கிடையாது.
வாதங்கள் இங்கிருந்து எஸ் அதுதான்.
அப்படி பார்த்தா கள்ளச்சாராயமும் வரதான் போகுது.